அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஆபதுத்தாரக துர்கா ஸ்தோத்திரத்தின் ஐந்தாவது ஸ்லோகத்தை பாருங்கள். அபாரே மகாதுஸ்தரேத்யந்தகோரே விபத்சாகரே மஜ்ஜதாம் தேகபாஜாம் த்வமேகா கதிர்தேவி நிஸ்தாரஹேதுர் நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. அபாரே மகாதுஸ்தரேத்யந்தகோரே விபத்சாகரே மஜ்ஜதாம் தேகபாஜாம் த்வமேகா கதிர்தேவி நிஸ்தாரஹேதுர் நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. அபாரே மகாதுஸ்தரேத்யந்தகோரே விபத்சாகரே மஜ்ஜதாம் தேகபாஜாம் த்வமேகா கதிர்தேவி நிஸ்தாரஹேதுர் நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. இதன் பொருள், அபாரமாயும் கடக்க முடியாததாயும் மிக பயங்கரமாயும் உள்ள ஆபத்து என்ற கடலில் மூழ்கும் மனிதர்களுக்கு ஹே துர்காதேவியே, நீங்கள் ஒருவர்தான் காப்பாற்றும் தகுதி படைத்தவர். ஆகவே உங்களை அனுதினமும் வணங்குகிறேன், எங்களை காப்பாற்றி அருளுங்கள் என்பதாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.